வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம முக்கியமான ஒரு சினிமா தொடர்பான ஒரு தகவலோட ஒரு அரசியல் பின்னணியும் பேச போகிறோம். இந்த தகவலை நீங்கள் நம்ம மக்களுக்கு பரப்புங்க, நம்ம உறவினர்கள், நண்பர்களுக்கு. இந்தின்னு ஒன்று இல்லைன்னா யாருமே வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை திட்டமிட்டு சில பேர் இங்கே பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப காலமாக இருக்கிறது. இப்போ திருப்பி இந்த பாஜக ஆட்சி வந்து அதை திருப்பி திருப்பி பரப்புது. இந்தி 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 இல்லைன்னா இந்தியா இல்லை, இந்தியா இல்லைன்னா இந்தி இல்லை, இந்தி தான் நம்ம அடையாளம், இந்தி தான் நம்ம தேசிய மொழி, இந்தி தான் நம்ம அலுவல் மொழி, இந்தி தெரியாதவன் இந்தியனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தி படிக்கலைன்னா நிதி தர மாட்டேங்கிறாங்க. இந்த நிலையில் தமிழ் சினிமாவில் நடந்த சில சம்பவங்கள், இந்தி தெரியலன்னா வாழவே முடியாதுங்கிறாங்களே, வாழவே முடியாதவன்லாம் இந்திக்காரன்லாம் தமிழ்நாட்டுக்கு தான் வரான், அது வேற விஷயம். ஆனால் இந்தியில போய் படம் எடுத்த பல பேருக்கு இந்தி தெரியாதுங்கிற விஷயம் இருக்கு. இந்தி தெரியலன்னா எப்படி நீங்க போய் படம் எடுப்பீங்க? நார்த் இந்தியாலாம் போய் சம்பாதிக்க வேணாமா நீங்க? இந்த மாதிரியான ஆசைகளை, அதாவது லௌதிக அந்த பணம் சம்பாதிக்கிற ஆசையெல்லாம் தூண்டி தான் இந்தி தான் உங்களுக்கு பணம் சம்பாதிக்க வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் பண்றாங்க. ஆனா அது உண்மையும் கிடையாது. இந்தியால ஒரு அம்மா பைசா லாபம் கிடையாது. இந்திக்காரங்களுக்கே இந்தியால லாபம் கிடையாது. இந்தி இந்திக்காரனே இந்தி படிக்க மாட்டேங்கிறான், இந்தி சப்ஜெக்டை இக்னார் பண்ணிட்டு ஓடிடுறான். இப்படி ஒன்னத்துக்கும் பலன் தராத மொழின்னு இந்திக்காரனே சொல்லக்கூடிய ஒரு மொழியை எல்லா வளமும் பெற்று தமிழும் படிச்சு ஆங்கிலமும் படிச்சு காலங்காலமா நல்லா இருக்கிற தமிழனை பார்த்து நீ ஹிந்தி படிச்சுக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இதற்கு உதாரணம் சினி ஃபீல்டில் இப்போ நம்ம தமிழெல்லாம் ஹிந்தி ஃபீல்டுக்கு போயிட்டீங்கன்னா படம் எடுத்தீங்கன்னா அண்ணா சம்பாதிக்கலான்னு. ஆனால் ஹிந்தியில போய் படம் எடுத்த யாருக்குமே ஹிந்தி தெரியாது. இயக்குனர் பாக்யராஜ் ஒரு மேடையில வந்து இதை பகிர்கிறார். என்ன சொல்றாரு அவரு? எனக்கு வந்து நான் அமிதாப் பச்சனை வச்சு படம் எடுத்தேன், அமிதாப் பச்சனை வச்சு படம் எடுக்கும்போது எனக்கு ஹிந்தி தெரியல, எனக்கு தெரிஞ்ச ஓரளவான இங்கிலீஷை வச்சே மெயின்டைன் பண்ணிட்டேன். படம் முடிகிற வரையும் நான் ஒன்றும் ஹிந்தி கற்றுக்கல, ஹிந்தி கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஹிந்தி படம் எடுப்பதற்கே ஹிந்தி தேவையில்லை. ஏன்னா சினிமாங்கிறது இங்கிலீஷ் அதிகம் இருக்கக்கூடிய புழக்கம், டெக்னிக்கல் நாலேஜ் இருந்தாலே போதும், டெக்னிக்கல் நாலேஜ் இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தாலே போதும், ஹிந்தி ப பர்டிகுலராக கற்றுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு மிகப்பெரிய இயக்குனரான பாக்கியராஜ் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸ், உங்க எல்லாருக்கும் தெரியும், கஜினி படத்தை ஹிந்தியில் எடுத்தார் அமீர் கானை வச்சு. அவர் சொல்றாரு எனக்கு ஹிந்தி தேவையில்லைங்கிறார், இங்கிலீஷை சொல்றாரு. No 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 I don't know English, I don't know sorry I don't know Hindi, நான் இங்கிலீஷை வச்சே மெயின்டைன் பண்ணிட்டேன், நான் படத்தை எடுத்து முடிச்சிட்டேன். அப்போ ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு படத்தை அந்த இந்தி ஏரியால போய் இந்தி நடிகர்கள் மத்தியில் இந்தி தெரியாமலே இங்கிலீஷும் தொழில்நுட்ப அறிவை வைத்து மட்டுமே இயக்குநர்கள், தமிழ் இயக்குநர்கள் சாதிச்சிருக்காங்க. இப்ப atlee ஜவான் படம் எடுத்தாரே ஷாருக்கானை வச்சு, அவர் சொல்றாரு எனக்கு ஹிந்தி தெரியாதுங்கிறாரு, ஹிந்தி தெரியாம தான் நான் படம் எடுத்தேன் அப்படிங்கிறாரு. manirathnam ஹிந்தி தெரிஞ்சிருக்கும் நம்ம நினைக்கிறோம். ஆனா kamalhaasan விஷயம் சொல்றாரு, அவர் இத்தனை ஹிந்தி படம் எடுத்திருக்காரு, ஹிந்தி நடிகர்களை பல பேர் இங்க கூட்டி வந்து தமிழ் படம் எடுத்திருக்காரு, அவருக்கும் ஹிந்தி தெரியாது, அவர் ஹிந்தி கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு manirathnam நினைச்சிருக்காருன்னு kamalhaasan சொல்லியிருக்காரு. நம்மளா கற்பனையா சொல்லல, kamalhaasan ஒரு மேடையில சொல்றாரு, அவரு அவர் தான் லேட்டஸ்ட் ஹிந்தி தெரியாது போடா போல, அவரும் ஹிந்தி தெரியாமையே ஹிந்தி படம் எடுத்தவர் தான் kamalhaasan அவரை பத்தி சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இந்தி தெரிந்து கொண்டால் என்ன செய்யலாம்னா, இந்தி படம் எடுக்க கூட இந்தி அவசியம் இல்லை. ஒரு பான் இந்தி நல்லா தெரிஞ்சா நீங்க பானிபூரி வியாபாரியா தான் ஆக முடியுமே ஒழிய ஒரு படம் கூட எடுக்க அந்த இந்தி பயன்படாதுங்கிறது தான் இந்த திரை பிரபலங்களுக்கு கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம். அது எல்லாமே வீடியோல இருக்கு. rajinikanth சொல்லியிருக்காருங்க, அதாவது பெரும்பாலும் சங் பரிவார்கள் பயன்படுத்த நினைக்கின்ற rajinikanth டெல்லி அரசியல், டெல்லி லாபி என்னைக்குமே பயன்படுத்த துடிக்கின்ற ஒரு ஆளுமை நடிகர் rajinikanth. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஈர்ப்பை பயன்படுத்தி எப்படியாவது தனக்கு சாதகமாக அவரை மாத்திரணும், தமிழ்நாட்டை தனக்கு சாதகமாக மாற்றுவதற்கு ஒரு கருவியாக ரஜினியை பயன்படுத்தலாம் நினைத்து கொண்டிருக்கிற rajinikanth பல்வேறு தருணங்களில் பல்வேறு வேற வேற கோணங்கள்ல அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இனத்தை அழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மொழியை அந்த நிலப்பரப்பை அழிச்சிங்கன்னா போதும், அந்த இனம் மொழி அழிஞ்சிரும். மொழிங்கிறது ஒருத்தனுடைய அடையாளம், அதை அழிக்கணும்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறார். இதை தமிழ்ல சொல்றாரு, தமிழர்களுக்கு சொல்றாரு, புரியுதுங்களா? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம மொழியை அழிக்க அலோவ் பண்ணாதீங்க அப்படின்னு rajinikanth சொல்றாரு. அவர் அரசியல்வாதி கிடையாது. என்ன சொல்ல போனா அவர் திராவிட இயக்க ஆதரவாளரோ திராவிட இயக்க சிந்தனையாளரோ கூட கிடையாது. ஆனால் மொழி முக்கியம் அப்படிங்கிறத அவர் அழுத்தி சொல்றாரு. அப்புறம் இன்னொரு தருணத்தில் அவர் சொல்றாரு, இந்தியா மாதிரி ஒரு நாட்டை ஒருங்கிணைக்க ஒரு மொழி வேணும். ஆனா இந்தியா மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ், டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் இருக்கிற இவ்வளவு பெரிய நாட்டை நம்ம ஒருங்கிணைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு மொழிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருந்தாலும் அந்த பொது மொழியை கொண்டு வர முடியாது. ஏன்னா இங்கே ஏகப்பட்ட மொழி இருக்கு. ஒருவேளை இந்தியை நீங்கள் பொது மொழியாக நினச்சி கொண்டு வர நினைச்சீங்கன்னா அது சவுத் இந்தியாவில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். தமிழர்கள் மட்டும் இல்லை, கன்னடர்கள், மலையாளிகள், தெலுங்கர்கள் யாருமே இந்தியை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ பொது மொழியா இந்திய இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியாது. இந்தியாவிற்குள்ளேயே எல்லாரும் இந்தி படிக்கணும்னு சொல்றத ரஜினிகாந்தே எதிர்க்கிறார். ரஜினிகாந்த்ங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேல ஒரு பொது வாழ்வு அனுபவம் உடையவர். சினிமா அப்படின்னா பல்வேறு லாங்குவேஜ் பீப்புள், ஹிந்தி, மராத்தி, தெலுங்கு, கன்னடம் எல்லா மொழியும் தெரிந்து எல்லா மொழி பிரபலங்கள் அரசியல்வாதிகளோடும் பழகுனவர் அவர். அவருடைய அரசியல் பார்வை என்னங்கிறது வேறொரு விஷயம். ஆனால் அவர் இந்தியா முழுவதும் தொடர்புடையவர். அவர் சொல்கிறார் தனது அனுபவத்தில் இருந்து, இந்தியை பொதுமொழியை ஆக்காதீங்க, இந்திய அலுவல் மொழியை ஆக்காதீங்க. ஆக்க முடியாது, இயற்கைக்கு முரணானது. ஒரு தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாலையும் மராத்திலையும் வந்து நீங்க இந்திய பொதுமொழி ஆக்க முடியாது. சொல்றது நான் இல்லை, சூப்பர் ஸ்டார் rajinikanth சொல்றார். அமித்ஷா மோடியை புகழ்ந்த அதே rajinikanth தான் சொல்றாரு இந்திய பொதுமொழி ஆக்க முடியாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவர் சொல்றது பாயிண்ட் இருக்கு, அவர் வீடியோல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் ரொம்ப அழகா சொல்றாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், இங்கிலீஷ் படிக்கிறீங்க, இந்தியை படிக்க மாட்டேங்கிறீங்க, இப்படி பல பேர் கேட்குறீங்கல்ல. இங்கிலீஷ் ஒரு அவ்வளவு தூரத்துல இருக்க இங்கிலீஷை படிக்கிறீங்க, ஒரு ஐரோப்பிய மொழியை படிக்கிறீங்க, நம்மளை அடிமைப்படுத்தின காலனி ஆதிக்க மொழியான இங்கிலீஷை படிக்கிறீங்க. நம்ம பாரத் பாஷா, நம்ம தேச பாஷா, ராஷ்டிர பாஷா, இந்த பாஷா ஏன் நம்ம இந்தியை படிக்கக்கூடாதுன்னா அதுக்கு நம்ம பாஷா சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த பாஷா ரஜினி சொல்லியிருக்காரு, அந்த பாஷா எடுபடாது. எந்த பாஷா எடுபடும்? இங்கிலீஷ் பாஷா தான் எடுபடும். சொல்லியிருப்பவர் நான் இல்லைங்க, வீடியோ பாருங்க, rajinikanth சொல்லியிருக்கிறார். தமிழனுக்கோ தெலுங்கனுக்கோ கன்னடனுக்கோ இந்தியா முழுவதும் நீ வளரணும்னா உனக்கு இங்கிலீஷ் தேவை, ஆங்கில அறிவு முக்கியம். தமிழே வளரணும்னா, தமிழ் வளரணும்னா தமிழே வளரணும், நம்ம மொழி வளரணும், நம்ம மொழி செழுமையாகணும், நம்ம மொழி உலகம் முழுக்க போய் சேரணும்னா நம்ம தமிழை வளரணும். தமிழை வளரணும்னா ஆங்கில அறிவு வளரணும்.
ஆங்கிலம் இங்கிலீஷ் நாலேஜ், இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி சேர சேர தமிழை வளருவான். எந்த அளவுக்கு தமிழை இங்கிலீஷை தேடி தேடி படிக்கிறானோ அந்த அளவுக்கு பிராட் நாலேஜ் வரும், உலக விஷயங்கள் தெரியும். அவன் வளர்ந்தானா ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாடு வளரும், தமிழ் மொழி வளரும். rajinikanth சொல்லியிருக்கார். ரொம்ப ரொம்ப அக்யூரான பாயிண்ட், ரொம்ப துல்லியமான பார்வை. இது பெரியார் திராவிட இயக்கம் பேசின விஷயம்தான். தமிழ் ஆங்கிலம் தான் அப்படின்னு அறிஞர் அண்ணா எடுத்த முடிவு எவ்வளவு சரிங்கிறது இன்னைக்கு rajinikanth போன்றவருடைய பேச்சிலே தெரியுது பாத்தீங்களா? rajinikanth வந்து ஒரு கருத்தியல் சார்ந்து பேசலைங்க, அனுபவத்திலிருந்து பேசுகிறார். அண்ணா பேசுனா கருத்தியல்னு சொல்லலாம். அண்ணா பேசுனதும் கருத்தியல், அனுபவம் எல்லாம் தான். இருந்தாலும் ஐடியாலஜி தான் முதல்ல நிற்கும். இருமொழி கொள்கையில் கலைஞர், பெரியார், இன்னைக்கு முதலமைச்சர் பேசியிருக்கிறது. ஆனால் rajinikanth பேசுனது வந்து ஐடியாலஜி கிடையாது. அவர் திரிபிடியன் ஐடியாலஜி கிடையாது, லெப்ட் ஐடியாலஜி கிடையாது, தமிழ் என் மூச்சு என்று சொல்லக்கூடியவர் கிடையாது. அவர் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை, அவரோட பேசணும் அவசியம் இல்லை. ஆனால் தன்னுடைய பிராக்டிக்கல் நாலேஜ்ல இருந்து சொல்றாரு பாருங்க, இங்கிலீஷ் படிங்கன்னு. ஒரு தடவை கூட அவர் ஹிந்தி படி இங்கிலீஷ் ஹிந்தி படிங்கன்னு சொல்லலை, ஹிந்தி படிங்கன்னு சொல்ல படையப்பால டயலாக்லாம் வந்துச்சு, சமஸ்கிருதம் லிபி புனிதமான மொழி யாருக்கும் தெரியாது இப்படிலாம் பேசினவர் தான். ஆனால் யதார்த்தத்துல தமிழனுக்கு தமிழும் இங்கிலீஷும் போதும், ஒரு கன்னடனுக்கு கன்னடமும் இங்கிலீஷும் போதும். இதுதான் யதார்த்தம். அவன் உலகம் முழுக்க போயிட்டு வந்துருவான். ஹிந்தி படிச்சுன்னு ஹிந்தி படத்துல கூட நடிக்க முடியாது, ஹிந்தி படம் எடுக்க கூட அவனுக்கு ஹிந்தி தேவையில்லை, இங்கிலீஷ் இருந்தா போதும், புத்திசாலித்தனம் இருந்தா போதும், கண்ணா தூள் கிளப்பிடலாம். அதான் உண்மை. இன்னைக்கு rajinikanth சொன்னது, kamalhaasan அவர்கள் சொன்னது, இயக்குனர் manirathnam, atlee, ஏ ஆர் முருகதாஸ், பாக்கியராஜ் இவர்களெல்லாம் சொன்னதெல்லாம் என்னது? ஹிந்திங்கிறது ஒண்ணுமே கிடையாது. இந்திய தாய்மொழியா கொண்டவன் இந்திய படிச்சுக்கோ, கட்டி பிடிச்சுக்கோ, முத்தம் கொடுத்துக்கோ, எழுதிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. நாங்க தமிழன்டா, நாங்க தமிழ் படிப்போம்டா, தமிழ் எங்க உயிர் மூச்சு, இங்கிலீஷ் எங்க படிப்போம், இங்கிலீஷ் உலகம் முழுக்க போறோம், இங்கிலீஷ் படிப்போம், தேவைப்பட்டா சீனாவுக்கு போகக்கூடிய சூழல் வந்தா சீனா படிப்போம். என்ன ஜுஜிபி தமிழனுக்கு என்ன கத்துக்கிறது ஒரு மேட்ரா என்ன? ஆனா சம்பந்தமே இல்லாம இந்திய படி இந்திய படின்னு பானிபூரி விற்கிறதுக்கு ட்ரைனிங் எடுக்கிறேன் எங்களை. நீ அரசியல் தலைவர்கள் சொன்னதை விடுங்க, இந்த சினிமா நடிகர்கள் சொன்னது, சூப்பர் ஸ்டார் rajinikanth சொன்னது ரொம்ப அருமை. இந்தி பொதுமொழியா இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு, இங்கிலீஷ் தான் நம்ம நாலேஜை உயர்த்துன்னு இருக்காரு. ரெண்டும் உண்மை. இதைத்தான் திராவிட இயக்கம் சொல்லுது, இதுதான் அறிஞர் அண்ணா இருமொழி கொள்கையில சொல்லியிருக்காரு. இந்த இருமொழி கொள்கையை ஒழிக்கிறதுக்கு தான் இந்த கவர்மெண்ட் இப்ப மும்மொழி கொள்கையை கொண்டு வருது. மக்கள், ரசிகர்கள் எல்லோரும் தயவு செய்து யோசித்து பாருங்க. இந்த இந்த கொள்கைங்கிறது வெறும் திராவிட இயக்க கொள்கை மட்டும் இல்லை, இருமொழி கொள்கைங்கிறது யதார்த்தத்தில் அறிவுள்ளவர்கள், அனுபவசாலிகள், யதார்த்தத்தை புரிந்து கொண்ட அனைவருமே இருமொழி கொள்கை தான். தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு தான், ஒன்று தமிழ், இங்கிலீஷுங்கிறத உணர்ந்து கொள்வார்கள், தெரிந்திருப்பார்கள் என்று உணர்த்தும் வீடியோ தான் இது. ஸோ சங் பரிவாரிகளுக்கு நேரடியாக ரஜினியே வீடியோ போட்டிருக்காரு, எப்பா எங்களுக்கு இங்கிலீஷ் போதும்ப்பா, ஹிந்தி வேணான்னு. இனிமையாது இது எந்த அளவுக்கு அபத்தமான வாதம் இந்தி வேணுங்கிறதுங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், அரசியல் பார்வைகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.